நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் மேலையும் அவரோட தொண்டர்கள் மேலையும் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்கேன் இன்னைக்கு கமிஷனர் ஆஃபீஸ்ல.
சமூக வலைத்தளங்களில் டிவிகே அக்கா என செல்லமாக அழைக்கப்பட்டவர் கோவையைச் சேர்ந்த இருபது வயதான இளம் அரசியல்வாதி வைஷ்ணவி. விஜய் கட்சி தொடங்கியதும் தன்னை விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைத்துக் கொண்ட வைஷ்ணவி சில மாதங்களுக்கு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தாவேக்கவில் இருந்து வெளியேறினார். அந்த அறிக்கையில் தான் கட்சியில் வளரக்கூடாது என்பதற்காக கட்சியில் உள்ள சிலர் மன உளைச்சலுக்கு ஆளாக்கியதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து வைஷ்ணவியின் தாய் திமுகவில் உள்ள நிலையில் கடந்த ஜூன் மாதம் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி முன்னிலையில் வைஷ்ணவியும் தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டார். இந்த நிலையில் கோவை போலீஸ் கமிஷனர் அலுவலகம் சென்ற வைஷ்ணவி தவெக தலைவர் விஜய் மீதும் அவரது தொண்டர்கள் மீதும் பரபரப்பு புகார் ஒன்றை அளித்துள்ளார். தாவேக்கவிலிருந்து வெளியேறியதிலிருந்தே தவெக தொண்டர்கள் சமூக வலைதள பக்கங்களில் தன்னை ஆபாசமாக சித்தரித்தும் புகைப்படங்களை மாஃபிங் செய்தும் தகாத வார்த்தைகளால் கமெண்ட் செய்து வருவதாகவும் வைஷ்ணவி தெரிவித்துள்ளார்.
நான் கடந்த மூணு மாத காலத்துக்கு முன்பா தாவேக்கால இருந்து வெளியேறி இருந்தேன். தாவேக்கால இருந்து வெளியேறின சமயத்திலிருந்தே தொடர்ந்து தவெக தொண்டர்கள் ஆகட்டும் ரொம்ப அஃபென்சிவான கமெண்ட்ஸ் தான் போட்டுட்டு இருக்காங்க. ஆபாசமா சித்தரிக்கிறது, மார்ஃப் பண்றது, தேவையில்லாத அவதூறுகளை பரப்புறது, இந்த மாதிரியான ஒரு செயல் தான் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு நான் வெளியேறின காலம் தொட்டே.
விர்ச்சுவல் வாரியர் செய்த சேட்டைகளை எல்லாம் தவெக தலைவர் விஜய் கண்டித்து அறிக்கை விடுவார் என எதிர்பார்த்தேன். ஆனால் அப்படி அவர் எதுவும் செய்யவில்லை. அதனால் தவெக தலைவர் விஜய் மீதும் புகார் அளித்துள்ளதாக வைஷ்ணவி பரபரப்பை கிளப்பியுள்ளார்.
நானும் வந்துட்டு தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் ஏதாவது ஒரு அறிக்கை வாய்மொழியாகவோ இல்லாட்டி வந்துட்டு அறிக்கை எழுத்து வடிவிலையோ கொடுப்பாரு அப்படின்னு நானும் எதிர்பார்த்துட்டே இருந்தேன் இந்த ரெண்டு மாத காலமா. அவரும் எதுவும் கொடுக்கற மாதிரி தெரியல. எனக்கு இதுக்கப்புறமும் அவர் கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை இல்லை. அதனால தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் மேலையும் அவரோட தொண்டர்கள் மேலையும் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்கேன் இன்னைக்கு கமிஷனர் ஆஃபீஸ்ல.
தொண்டர்கள் செய்யும் தவறுக்கு விஜய் மீது ஏன் புகார் என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு தாவேக்கவை ஆதரிக்கும் ஒவ்வொருவரும் தங்களது விர்ச்சுவல் வாரியர்ஸான் என விஜய் கூறியதாகவும் இதுபோன்ற நாகரிகமற்ற முறையில் நடந்து கொள்ளும் விர்ச்சுவல் வாரியர்ஸை கண்டித்து ஏன் விஜய் அறிக்கை வெளியிடவில்லை என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் தான் இந்த புகாரை விளம்பரம் செய்து கொள்வதற்காக செய்யவில்லை என்றும் வைஷ்ணவி குறிப்பிட்டுள்ளார்.
அவர் நிறைய இடங்கள்ல தனிப்பட்ட நபர்கள் ஒவ்வொருத்தங்களும் யாரு தாவேக்காக்கு சப்போர்ட் பண்றாங்களோ அங்க எல்லாருமே எங்களோட விர்ச்சுவல் வாரியர்ஸ் தான் அப்படிங்கறத தெளிவா சொல்லியிருந்தாரு. அண்ட் நான் அவர் கட்சியில இருந்து வெளியேறின காலம் தொட்டே நிறைய பெண்கள் ஐடியாலஜிக்கலா நாங்க ஸ்டாண்ட் எடுக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்துக்கு அவங்க ஆப்போசிட்ல இருந்து நாகரிகமான ஒரு அரசியல் விவாதத்தை தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். ஆனா அது இங்க நடக்கிறது இல்ல அப்படிங்கறதான் உண்மை. சோ அதை கண்டித்து அவர் விர்ச்சுவல் வாரியர்ஸ் மேல அவர் ஏன் ஒரு அறிக்கை கூட வெளியிட மாட்டேங்கிறாரு அப்படிங்கறத எங்களோட கேள்வி.
விளம்பரத்துக்காக வைஷ்ணவி இந்த மாதிரி வைஷ்ணவி இந்த மாதிரி பண்றாங்கங்கிற மாதிரி.
விளம்பரத்துக்காக நிச்சயமா இல்ல. எங்க அரசியல் களத்துல நேர்மையான நியாயமான விவாதங்களை எடுத்து வச்சா அது அட்டென்ஷன் சீக்கர் அப்படிங்கிறது இல்லை இல்லையா?
அரசியல் களத்தில் நாகரிகமான முறையில் விமர்சனத்தை முன்வைக்கலாம். ஆனால் பதில் தெரியவில்லை என்பதற்காக அநாகரிகமான முறையில் விமர்சிப்பது தவறு என்றும் வைஷ்ணவி குறிப்பிட்டுள்ளார்.
எதிர்கட்சிக்காரங்களை நியாயமான விமர்சனங்கள், நாகரிகமான விமர்சனங்கள் எடுத்து வைக்கிறது அப்படிங்கிறது ஃபைன் தான். நாங்களும் வந்துட்டு கருத்தியல் ரீதியான விமர்சனங்களை தான் எடுத்து வைக்கிறோம். ஸோ நாங்க எடுத்து வைக்கும் போது அதுக்கு பதில் தெரியல அப்படிங்கிறதுக்காக நீங்க நாகரிகம் அல்லாத ஒரு கருத்துக்களை வெளியிடுறது அப்படிங்கிறது தவறான விஷயம் தானே. அரசியல் அப்படின்னாலே ஒரு நாகரிகத்தை பின்பற்றின ஒரு விவாதமா இருக்கணும் அப்படிங்கறது எங்களோட கருத்து.
வைஷ்ணவி அளித்த புகாரில் தன்னுடைய புகைப்படங்களை மிக மோசமாக சித்தரித்து மீம்ஸ்களாகவும் வீடியோவாகவும் சமூக வலைதளங்களில் பரப்பி வருகிறார்கள். இது தன்னை போன்ற சிறு வயதிலேயே அரசியலில் பயணிக்கும் பெண்களை அவமதிக்கும் செயலாக உள்ளது. எனவே தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மீதும் அவர்கள் கட்சி தொண்டர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். மாநகர காவல் துணை ஆணையர் சுகாசினியிடம் புகாரை அளித்த நிலையில் இது குறித்து போலீசார் விசாரிப்பதாக உறுதியளித்துள்ளதாக வைஷ்ணவி தெரிவித்துள்ளார்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.